அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து வேதா. இந்த பதிவு துருவம் வெள்ளிக்கிழமை இணைய வழி மரபு சந்தை கூடல் என்ற நிகழ்வை பற்றியான ஒரு பதிவு. அதாவது நமது துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை வழியாக துருவம் மரபு சந்தை என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருக்கிறதுங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு குழு மூலியமாக அந்த குழுவில் என்ன செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னா, அதாவது நமக்கு தேவையான உணவு சார்ந்த பொருட்கள் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை நேர்மையாக அறவழியில் யாரெல்லாம் உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறார்களோ அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் உண்மையிலேயே அந்த அறவழியில்தான் அந்த பொருட்களை செய்கிறாங்களான்றதை துருவம் மரபு சந்தை பொறுப்பாளர்கள் ஆராய்ந்து அதன் பிறகு அந்த தகவல்களை, அதாவது நேரடியாக அவர்களுடைய பொருட்களை பற்றியான புகைப்படங்கள், அவர்களை பற்றியான தகவல்கள், அவர்களுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் எல்லாத்தையுமே ஒரு செய்தியாக தயாரித்து அந்த குழுவில் பகிர்றோம். அவங்க வாங்க வேண்டியவங்க இந்த பொருட்கள் பதிவு செய்யப்பட்டவுடன் இது தேவைப்படுபவர்கள் நேரடியாக அவர்களை தொடர்பு கொண்டு அந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இதில் தரமும் அறம் வழியில் தயாரிக்கப்பட்ட பொருட்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் கட்டாயம். அப்படி நிறைய பொருட்கள் இதன் மூலியமாக இங்கு தொடர்பில் ஏற்படுத்தி அதில் நல்ல வியாபாரங்கள் நடந்துட்டுருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நிறைய பேர் விற்பனை செஞ்சவங்கெல்லாம் எங்களுக்கு நன்றிகளை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில் இன்னொரு முன்னெடுப்பாக இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு சந்தை, அதாவது சந்தைனா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய ஊர்களில் அங்கங்கே நடக்கும். வெள்ளிக்கிழமை சந்தை, செவ்வாய்க்கிழமை சந்தை, இல்லை மாதத்துக்கு ஒரு சந்தை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஊர்களில் நடக்குது. அதே போல் இதை வந்து துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை இணைய வழியாக இதை முன்னெடுக்குது. இது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதாவது பொருட்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பொருட்களை நீங்கள் விற்பனை செஞ்சிட்ருப்பீங்க. அதாவது இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக இது மக்கள்கிட்ட போய் சேரணும். இன்னொன்று, நஞ்சில்லாத உணவுகளாக இருக்கணும்.
அதாவது இதை ஏன் முன்னெடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு அடிப்படை இறைவன் படைத்த இறைவன் தான் உயிரினங்கள் அனைத்துமே அனைத்திற்குமே உயிர்கள் அனைத்திற்குமே காப்பாக இருந்து இறை செயல்படுது. அதே போல் இன்னொரு காப்பு என்ன அப்படின்னு பார்த்தா உணவு அப்படிங்கிறது தான். உயிரினங்கள் அனைத்திற்கும் இறைவனே காப்பு. அதே போல உணவு என்பதும் அனைத்து உயிரினங்களுக்கும் காப்பு. அந்த உணவு அறவழியில் நெறிப்பட்ட முறையில் படைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதாவது உணவுத்துறையில், உணவு சார்ந்த துறையில் செயல்படுபவர்கள், அதாவது ஹோட்டல் வச்சுருக்கவங்க, இல்லை அரிசி விற்பனை செய்கிறவங்க, உணவு சார்ந்த பொருட்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்பவர்கள் மிகவும் நேர்மையாக, மிகவும் குறையும் இல்லை, நேர்மையாக இருக்கணும். அது மிகவும் மிக மிக அடிப்படை. அதில் நேர்மை தவறி வாழ்ந்தால் அதற்குண்டான பிறவி கடந்துக்கிட்டே போகணும். பிறவிகளை கடக்க வேண்டியது அதிகம். பிறவி கடலில் மூழ்கி தத்தளிச்சுக்கிட்டே இருக்கணும். நிறைவாக தொழில் செய்து என்னிடம் பொருள் வாங்குவோர் அனைவரும் உடல் நலம், மனநலம், மனபலம் பெற்று என்றும் நலமும் வளமும் பெற வேண்டும். இந்த ஒரு மனப்பான்மையில் பொருள்களை உற்பத்தி செய்பவர்களும் விற்பனை செய்பவர்களும் செயல்பட்டால் அதற்கு அதற்கு இறையே உங்களை வழி நடத்தும். அதன் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வை நம்ம முன்னெடுக்கிறோம். இது ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமையும் மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் கிழமையும் இரவு ஏழு மணிக்கு இந்த துருவம் வெள்ளிக்கிழமை இணைய வழி மரபு சந்தை கூடல் என்பது நிகழும். இது ஒரு வாரத்திற்கு இரண்டு பேர் இல்லை மூன்று பேர் அவர்களுடைய நேரத்துக்கு ஏற்றபடி ஏழு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணிக்குள் இந்த மரபு சந்தை கூடல் நிகழும். இதில் எத்தனை பேர் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்ய விருப்பப்படுறாங்களோ அவங்க நேரடியாக அவங்க இடத்துல இருந்தே, அவர்கள் இடத்தில் இருந்தே அந்த நாள் அன்று முன்னரே அவங்களுக்கு அறிவிக்கப்படும். இந்த வெள்ளிக்கிழமை அவங்க பொருட்கள்லாம் எடுத்து வச்சு தயாராக இருந்து அவங்களுடைய கைபேசி, அதான் மொபைலில் ஜூம் வழியாக அந்த கேமரா வழியாக அவர்கள் பொருட்களை எல்லாம் காமித்து, இந்த பொருட்கள்லாம் நாங்கள் தயார் பண்ணுறோம், இப்படி தான் தயாரிக்கிறோம், இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, இது உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். தேவைப்படுவோர் அவங்களுடைய தொலைபேசி எண்ணை நேரடியாக கொடுக்கலாம். வாங்குறவங்கள்ட்ட நேரடியாக கொடுக்கணும். கொடுத்து இந்த பொருட்கள் பார்சல் மூலியமாகவோ அஞ்சல் மூலியமாகவோ அனுப்பி வைக்கப்படும் அப்படின்ற தகவல்களில் நீங்கள் பரிமாறிக்கிட்டிங்கன்னா வாங்க வேண்டியவங்க நேரடியாக உங்கள்கிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. இதற்கு பொருள் விற்பனை செய்பவர்கள் துருவம் மரபு சந்தைக்கு எந்த விதமான கட்டணமும் நிர்ணயிக்கப்படவில்லை. விருப்ப தொகையாக நீங்கள் வழங்கலாம். அதாவது துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு வளர்ச்சி பணிக்கு பங்களிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு தொகையை வழங்கலாம். அது கட்டாயமும் இல்லை, விருப்பப்பட்டால் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்ம நிறைய நிகழ்வுகள் நடக்கவிருக்கு. அதற்குண்டான வளர்ச்சி பணிகளுக்கு நீங்கள் பங்களிப்புகளுக்கு அளிக்கலாம். அதுதான். அதன்படி ஒவ்வொரு வாரமும் இந்த முதல் வெள்ளி மூன்றாம் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பதிவை கேட்போர் வாங்குபவர்களும் அன்று கூடலாம். ஏன்னா இதை பற்றியான தகவல்கள் இந்த வீடியோ பதிவு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் முழு விளக்கம் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அந்த இணைய வழி இணைப்பில் இணைவதற்குண்டான இணைப்பு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அதுவும் வழங்கப்பட்டிருக்கு. அதே இதை தான் நீங்கள் வார வாரம் பயன்படுத்திக்கலாம். அதில் வரக்கூடிய பொருட்கள் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் எல்லாருமே நேரடியாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. இதன்படி ஒவ்வொரு வாரமும் இப்பொழுதைக்கு முதல் வாரம் மூன்றாம் வாரம், இது அதிகமாச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் கூட நம்ம செய்யலான்றதை திட்டமிட்டிருக்கோம். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்றது. அடிக்கடி நடக்கிறதோடு இப்படி ஒரு இடைவெளி விட்டு நடப்பது சிறப்பு. அதனால் முதல் வெள்ளி மூன்றாம் வெள்ளி இந்த நாட்களில் இது வழங்கப்படும். உணவு ஒரு காப்பு, அது தரமுள்ளதாகவும் நேர்மையாக அறவழியில் படைக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்றால் அந்த இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருப்பது உணவு. அது எப்படி இருக்கணுன்றது நம்ம வாங்க வேண்டியவர்களும் கொஞ்சம் மெனக்கெட்டு அதை தேடி, ஏன்னா எல்லா உயிரினங்களும் தனக்கு பொருத்தமான உணவை தேடி நாடி தான் உண்கின்றன. மனிதர்கள் தான் சூழலுக்கு ஆட்பட்டு ஏதோ அருகாமையில் கிடைக்குதுன்னு ஏதோ ஒரு பொருளை போய் வாங்குறதும், இல்லை அந்த இணைய வழியாகவே ஆர்டர் செஞ்சு வாங்கிறது, அவசர கதியில் இருக்கிறது, பரபரப்பு, பதட்டம், இதிலேயே வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். அதாவது உணவு விஷயத்தில் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நாம் மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததியர், நமது பிள்ளைகள், நம்மையோடு சேர்ந்து வாழக்கூடிய சக மனிதர்கள், இவர்களுடைய ஆரோக்கியம் நாம் மேன்மை பெற்றால் அவர்களையும் மேன்மையடை செய்வதற்கு இதில் விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. அதன் அதை விருப்பத்தில் செயலாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் இந்த துருவம் வெள்ளிக்கிழமை இணைய வழி மரபு சந்தை கூடல் நிகழ்கிறது. நலம் பெறுவோம், வளம் பெறுவோம்.